நம்முடைய துல்லிய வானிலை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுச்சில் கைய வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் மொரிஷியஸ் உள்ளிட்ட இந்திய பெருங்கடல் தீவு நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை இருபத்தி நான்கு ஜனவரி இருபது சனிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை இந்த சிறப்பு அறிக்கைக்கு காரணம் மொரீஷியஸ் நாட்டிலே ஏற்கனவே பிலால் என்ற புயல் இருக்கிற நிலையில மேலும் ஒரு புயல் அது பொங்கலிலே அடுத்து வரப்போவது தைப்பூசத்தில் மொரிசியஸ் அந்த புயலானது அண்டை தீவாகிய ரீயூனியனையும் தாக்கி மழைப்படிவையும் வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்த வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது மேலும் இந்திய பெருங்கடலிலே கோகோஸ் தீவுகள் எனப்படும் ஆஸ்திரேலியாவிற்கு சொந்தமான தீவு பகுதிகளில் தீவு பகுதிக்கு அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆங்க்ரேக் புயல் தொடர்ந்து அது கோகோஸ் தீவுகளை விட்டு விலகி சென்றாலும் அங்கு ஏற்கனவே மழை பொழிப்பை கொடுத்துவிட்டு விலகி சென்றாலும் இது உடனடியாக செயலிழப்பதற்கு வாய்ப்பில்லை இன்னும் பதினைந்து நாட்களுக்கு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருந்து சூப்பர் புயல் வரை தீவிரமடையும் அதாவது இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எடுத்து சூப்பர் புயலையும் சூப்பர் புயலிலும் உச்சபட்ச புயலாக இந்திய பெருங்கடலிலே மாறும் இது இந்திய பெருங்கடலிலே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்தாலும் தற்பொழுது வடதுருவ குளிரலையை வட இந்திய குளிரலையை இமயமலை குளிரலையை தமிழ்நாடு வழியாக இருந்து குளிர் மாநிலையை வரக்கூடிய நாட்களிலே கொடுத்தாலும் சற்று மேற்கு நோக்கி வரும்பொழுது தமிழ்நாடு உள்ளிட்ட இலங்கை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை பொழிவை ஏற்படுத்தும் வகையில் காற்றை கொண்டு வந்து செட்டிங்கை செட் செய்யும் இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்றில் இருப்பது ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் அது மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினால கிட்டத்தட்ட மொரீஷியஸ் பகுதியை நோக்கி நெருங்கி வருகிற காரணத்தினால கிழக்கு வடகிழக்கு காற்று நீராவி காற்று தமிழ்நாட்டில் ஏறி வரும் அமை அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இதனால் இந்திய பெருங்கடல் புயல் குறித்து சிறப்பு அறிக்கை ஒன்று வழங்க வேண்டியிருக்கிறது பொதுவாக மொரீஷியஸ் நாடு ஏற்கனவே அறிவித்தது போலவே இந்தியர்கள் ஐம்பது சதவீதம் வாழக்கூடிய நாடு ஏற்கனவே பொங்கலிலே பொங்கல் பண்டிகையை கொண்டாடு கொண்டிருந்த நிலையில் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியது பீலால் புயல் அந்த சுவடு மறைந்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த புயல் விலகி கொண்டிருக்கிற நிலையில் அந்த புயலே வடக்கு நோக்கி வந்து மழை பொழிவை கொடுத்துவிட்டு மேலும் ஒரு புயல் கேண்டைஸ் என்ற ஒரு புயல் உருவாக இந்த புயலில் ஏற்கனவே பீலாலில் இருக்கக்கூடிய காற்று கலைந்து கேண்டைஸில் ஒன்று சேர்ந்து தீவிரமடைந்து புதிய பெயர் கொண்ட கேண்டைஸ் புயலாக மொரிஷியஸை வரக்கூடிய ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் காற்றுடன் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த இருக்கிறது அது பிரான்ஸுக்கு சொந்தமான ரீயூனியனையும் பாதிக்கும் ஏற்கனவே தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இயற்கை எழில் கொஞ்சம் மலைகளும் அருவிகளும் ஆறுகளும் அழுகிய கடற்கரைகளும் நிறைந்த இயற்கை எழில் மிக்க மொரிஷியஸை சேதப்படுத்தி இருக்கிற நிலையில் மீண்டும் தமிழர்களின் பண்டிகையாம் தைப்பூச காவடி திருநாள் மொரிசியஸுக்கு அரசு விடுமுறை நாள் அது மொரிசியஸ் நாடு அரசு விடுமுறையாக பல ஆண்டுகளாகவே அறிவித்து வருகிற நிலையில் தைப்பூச காவடி திருநாளில் மேலும் ஒரு புயல் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த இருக்கிறது காற்று பாதிப்பையும் ஏற்படுத்த இருக்கிறது என்பது வேதனைக்குரிய ஒன்றுதான் இது ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல தைப்பூச திருநாளிலே இந்த புயல் பாதிப்பையும் மழை வெள்ளை பாதிப்பையும் கொடுக்க இருக்கிறது இந்த நிகழ்வு விலகி சென்ற பிறகு தற்பொழுது கோகோஸ்து வருகை நீடித்துக் கூடிய ஆங்கிரேக் புயல் சூப்பர் புயல் வரை தீவிரமடைந்த அதுவும் மொரிசேசை மிரட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மொரீஷியஸ் வரை நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஒருவேளை மொரீஷியஸையும் கடக்க வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இதுவரைக்கும் அது உறுதிப்படுத்த முடியவில்லை ஆனால் கேண்டைஸ் புயல் மட்டும் மொரீஷியஸை கடப்பது உறுதியாகிவிட்டது அதற்கு அடுத்தபடியாக மேலும் ஒரு புயல் மொரீஷியஸுக்கு இருக்கிறது ஆனால் இந்த சூப்பர் புயல் ஆங்கரை மொரீஷியஸை தாக்குமா என்பது தெரியவில்லை ஆனால் ஆய்வில் இருக்கிறது ஆனால் மொரீஷியஸுக்கு மிக நெருக்கமாக வரும் அதன் வெளிச்சுற்று தொடுமா அது நேரடியாக தாக்குமா என்பது இன்னும் ஆய்வறிக்கையில் முடிவு செய்ய முடியவில்லை ஆனால் புயலும் மேலும் ஒரு புயலும் அதில் தாக்க வாய்ப்பு இருக்கிறது இம்மாத இறுதிக்குள்ள இம்மாத அடுத்தடுத்த மேலும் இரண்டு புயல்கள் முரிசேசை தாக்க மொரீசியஸுக்கு அருகே ஒரு சூப்பர் புயல் பயணிக்க இந்திய பெருங்கடல் நாடுகளை அச்சுறுத்தும் வண்ணம் அமைய இருக்கிறது தொடர்ந்து வரக்கூடிய பிப்ரவரி வரைக்கும் பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் இப்படிப்பட்ட அச்சுறுத்தல் இந்திய பெருங்கடலில் இருந்து கொண்டிருக்கும் மார்ச்சிலே நிலநடுக்கோட்டு பகுதிக்கு சூரியனின் குத்துக்கதிர் வந்துவிடும் என்பதனால பிப்ரவரி பதினைந்து தேதி வரைக்கும் இப்படிப்பட்ட இந்திய பெருங்கடல் நிகழ்வுகள் இருந்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எது எப்படியோ பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் இல்லாவிட்டாலும் ஐந்து வரைக்குமாத அச்சுறுத்தல்கள் இந்திய பெருங்கடல் நாடுகளை மொரிஷியஸ் மற்றும் பல்வேறு இந்திய பெருங்கடல் தீவுகளை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் அதற்கு பிறகு மார்ச் இருபத்தி ஒன்றில் நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் இந்திய தீபகற்பத்திற்கு கோடை காலம் தொடங்கும் கோடை கோடைக்கு பின் மழை கோடையிலே மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை என்று அடுத்தது இருக்கிறது தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இந்த ஆய்வறிக்கையை மொரீஷியஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் மேலும் சொந்தங்களுக்கும் அனுப்பி அவர்கள் முன்னெச்சரிக்கை எடுக்க உங்களை கேட்டுக்கொள்ளமாறு கேட்டுக்கொள்கிறேன் தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள் நன்றி